உங்கள் வீட்டில் இருக்கிற சொந்த மேற்கூரையில் ஒளி மின்னழுத்த மின்சாரத்தை உருவாக்குறது ஒரு பெரிய நன்மையாக கருதப்படுது. அது தேவையான இடத்துல உற்பத்தி செய்யப்படுது. இருந்தாலும் இது போட்டித்தன்மையோடு இருக்கணும் அப்படின்னாலும் மின் நுகர்வோர் மின் கட்டத்திலிருந்து பெறுவதை விட அதிக விலை இருக்கக்கூடாது. எதிர்காலத்தில் சூரிய மின்கலங்கள் மற்ற வகை ஆற்றலோட போட்டியிட திறமையாகவும் மலிவாகவும் இது இருக்கணும் அப்படிங்கிறது இதோட முக்கிய அம்சமாக இருக்குது. Fraunhofer Institute for Solar Energy System அப்படிங்கிற அமைப்போட விஞ்ஞானிகள் சூரியனுடைய ஆற்றலை குவிக்கும் தொகுதியை உருவாக்குறதுல ஜெயிச்சிருக்காங்க. இது வழக்கமான தொழில்நுட்பத்தை விட 2 மடங்கு திறன் கொண்டது. வழக்கமான சூரிய மின்கலங்கள் குறிப்பிட்ட அலை நீளங்களோட ஒளியை மட்டுமே பயன்படுத்துது. மீதமுள்ள ஆற்றல் வீணாகுது. ஃப்ரான்ஹோபர் இன்ஸ்டிடியூட் ஆராய்ச்சியாளர்களால் உருவாக்கப்பட்ட புதிய முறை அடிப்படை சோலார் சிஸ்டம் அப்படி இல்லை. வழக்கமான சேர்மங்களை காட்டிலும் இது புதிய பொருட்களை பயன்படுத்துது. அவை காலியம், இண்டியம் அல்லது ஆர்சனிக் போன்ற குறை கடத்தி சேர்மங்களை இது வச்சிருக்கு. அவை ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா வெவ்வேறு அலைநீளத்தில் ஒளியை பயன்படுத்துது. ஒரு சிறிய உற்பத்தி செயல்பாட்டில் இந்த ஒளிச்சேர்க்கை அடுக்குகள் ஒன்றன் மேல் ஒன்றாக சூரிய மின்கலங்களை உருவாக்குது. அவை சூரிய ஒளியின் முழு நிறமாலையையும் பயன்படுத்தி மின்சாரத்தை உருவாக்குது. அதனால தான் புதிய செல்கள் பல சந்திப்பு சூரிய மின்கலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த புதிய தொழில்நுட்பத்தோட நன்மை என்ன அப்படின்னா, செல்கள் பார்த்தீங்கன்னா 41% ஒளி ஆற்றலை மின்சக்தியாக மாற்றுது. இது உலக சாதனை படைச்சிருக்கு. திறமையான சிறிய செல்களை அதிகம் பயன்படுத்த பொறியாளர்கள் சூரிய ஒளியை 500 காரணிகளாக குவிக்க பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட தொகுதி கூறுகளை பயன்படுத்துகிறாங்க. லென்ஸ் உகந்த நிலையில உள்ளதா அப்படிங்கிறத சரிபார்க்க ஆராய்ச்சியாளர்கள் லேசரை பயன்படுத்துகிறாங்க. லென்ஸ் சூரியனுடைய இணையான கதிர்களை ஒரு புள்ளியில கவனம் செலுத்த வேணும். அங்கே தான் செல்லு வைக்கப்பட்டிருக்கு. மிகவும் திறமையான செல் பின்னர் செறிவூட்டப்பட்ட ஒளி ஆற்றலை மின்சாரமாக மாற்றுது. புதிய தொழில்நுட்பம் ஸ்பெயின் போன்ற சூரிய ஒளி அதிகம் பெறும் நாடுகளில் பயன்படுத்த ஏற்றதா இது இருக்கு. இந்த சோதனை களம் மாட்ரிட்டில் இருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. வானிலை வெயிலாக இருக்கும்போது அதன் அரை மில்லியன் செல்கள் 200 கிலோவாட் உற்பத்தியோட மின்சாரத்தை உருவாக்குது. 40 ஸ்பானிஷ் குடும்பங்களுக்கு மின்சாரம் வழங்க இது போதுமானது. ஆனால் இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கு. இலக்கு வெகுஜன உற்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியும். இது தொகுதிகள் கணிசமாக குறைஞ்ச விலையை உருவாக்கும். அடுத்த தசாப்தத்தோடைய நடுப்பகுதியில் பொறியாளர்கள் தங்களுடைய தொழில்நுட்பம் மின்சாரம் தயாரிக்கும் வழக்கமான முறைகளோட போட்டியிட விரும்புகிறாங்க.